கருமந்துறையில் நடக்க இருக்கும் நமது இனத்துக்கான சட்ட விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது பேரவையின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு எம் கோவிந்தன் ஐயா அவர்களை நமது இனத்தின் அடையாள சின்னமாகிய வில்லம்பு ஏந்தி பச்சை வர்ண கொடியை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மா கோவிந்தன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் நா மோகன், மாநில பொருளாளர் ஆ ராஜி, மாநில இணைச் செயலாளர் வே வெள்ளையன் அவர்களே, வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற வட்டத் தலைவர் பெத்தநாயக்கன்பாளையம் லா சரவணன் அவர்களே.
வன உரிமை சட்டம் எவ்வாறு அந்த பழங்குடியின மக்களுக்கு உதவியாக இருக்கிறது, அதை எவ்வாறு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக இந்திய அரசால் வழங்கப்பட்ட சட்டங்கள் எவ்வாறு நம் மக்களுக்கு துணை புரிகிறது என்பதையும் விளக்குவதற்காக சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த பழங்குடியின பகுதிகளில் மட்டும் வாழக்கூடிய மக்களில் பெரும்பான்மை மக்கள் மலையாளி பழங்குடியினர் ஆவார். மலையாளி பழங்குடியின மக்கள் கிழக்கு தொடர்ச்சி மலையை பூர்வீகமாக கொண்டு வாழ்கிறார்கள். இங்குள்ள பழங்குடியின பத்து லட்சம் மக்கள் தமிழ்நாட்டில் பழங்குடியின மக்களில் மலையாளி பழங்குடியினர் மக்களே அதிகம் வாழ்கிறார்கள். ஒரு மனிதனின் அடிப்படை தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த மூன்றும் அடிப்படை தேவையாக இருக்கிறது. உண்ண உணவு நமது நிலங்கள் இருந்தால் அதனை பெற்றுக்கொள்ளலாம். உடுத்த உடை நமது இறம் வருமானத்தை வைத்து பெற்றுக்கொள்ளலாம். இரு இருக்க இருப்பிடம் நம் வாழ்விடத்தை சார்ந்து நமது வாழ்க்கை முறைக்கு தேவைக்கேற்ப அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த அத்தனை தேவைக்கும் மூல பொருளாக விளங்குவது இந்த நிலம் மட்டுமே. ஆதலால் இந்த நிலம் சார்ந்த எங்கள் மக்கள், பழங்குடியின மலையாளி மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக விளக்குவ விளக்குவதற்காகவும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்வராயன் மலை பகுதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆண்டுகளில் சர்வே எடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு செட்டில்மெண்ட் போன்ற முதல் படி சின்ன கல்ராயன் பகுதிகளில் செட்டில்மெண்ட் பட்டா கொடுக்கப்பட்டது. பிறகு விடுபட்ட பகுதிகளை எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று மார்ச் வரை பதிவேட்டில், கிராம பதிவேட்டில் வைத்த நிலங்களை நாம் சொல்லுகின்ற எம்ஜிஆர் பட்டா, எம்ஜிஆர் பட்டா என்று சொல்லக்கூடிய எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் விடுபட்ட மக்களுக்கு பட்டாக்களை கொடுத்துள்ளது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இங்குள்ள பழங்குடியின மக்களுக்கு இடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அது இல்லாமல் ஒரு சிலருக்கும் மற்ற சமூகத்தினருக்கும் இங்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு தவறான புரிதலோடு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் சமூகத்தினருக்கும் மற்ற சமூகத்தினருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்திய அரசால் பதினைந்து நாற்பது வருவாய் நிலையானை இந்த மலைக்கு பொருந்தும் என தமிழ்நாடு ஷெட்யூல் ட்ரைப் மலையாளி பேரவை ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கானது பத்து ஆண்டுகள் கடந்த பின்பு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்த பதினைந்து நாற்பது இந்த கல்வராயன் மலை பகுதிக்கு பொருந்தும் என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அனைத்து பகுதிகளுக்கும் உட்பட்ட மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் வருவாய் ஆட்சியர், வருவாய் வட்டாட்சியர் ஆகியோர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் யாரும் அதை சரியாக பயன்படுத்தவில்லை. ஆதலால் இந்த நிலப்பிரச்சனை இன்றும் இந்த மலைப்பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளது.